ம. தி. மு. க. பொதுச் செயலாளர் வைகோவின் மாநிலங்களவை உறுப்பினர் நிதியிலிருந்து காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அங்கம்பாக்கம் ஊராட்சியில் கட்டப்பட்ட பன்னோக்கு கட்டிடம் இன்று திறப்பு விழா கண்டது. இந்த விழாவில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரும், ம. தி. மு. க. தலைமை நிலைய செயலாளருமான துரை வைகோ கலந்து கொண்டார்.
மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி கதிரானந்த் அவர்களே, நம்முடைய ஒன்றியத்தினுடைய துணை தேர்தலில் நின்ற பொழுது எனக்கு முதல் வழிகாட்டிய ஊர் இந்த திருவள்ளம்தான். ஆகையினால்தான் சோழ சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகர் தஞ்சாவூர் என்றாலும் அவர்கள் அடுத்த ஒரு தலை தலைநகரை வைத்திருந்தார்கள். அதுதான் தரங்கம்பாடி என்று வைத்திருந்தார்கள். எல்லோரும் சோழ மன்னர்கள் விடுதலையிலே அங்கே வந்து விடுவார்கள். அப்படி எனக்கு காட்பாடி தான் ஒன்றியத்தினுடைய இந்த ஒரு தொகுதியினுடைய தலைவர் இருந்தாலும் எனக்கு அடுத்த தலைநகராக இருந்தது இந்த திருவள்ளம் தான். காரணம், ஒரு ஒரு காரணம் உண்டு. எழுபத்தி ஒன்றில் தேர்தல் என்ற பொழுது நான் நிற்க மாட்டேன் என்று சொன்ன பொழுது கூட தலைவர் அவர்கள் என்னை நிற்கப்பட்டார்கள். ஆனால் வந்து பார்த்தால் சீட்டு கேட்கறவங்களாம் ஒரு பக்கம், முனுசாமி ஒரு பக்கம், ஜிஎன் ஒரு பக்கம், சாம்பசிவம் ஒரு பக்கம், எல்லாரும் யாருமே வரல. ஆனால் இந்த ஊரில் ஆண்டே வந்து ஒரு கூட்டம் போட்டார். என் வீட்டு நாய் கூட பொறிக்கணும், மெரினா பீச்சில் இடம் கொடுப்பீங்களான்னு கேட்டார். அதை கேட்ட உடனே இங்கே இருக்கிற தோழர்கள் காலையில் வந்து யாரெல்லாம் அவன் வேட்பாளர்னு கேட்டாங்க. வெல்லோன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மாதிரி பேசவே முடியாது யாராலும். யாரெல்லாம் அவன் வேட்பாளர் தான் கேட்டார். நான் தான் அண்ணன் வாடான்னு கூட்டு வந்தார். அவர் தான் முதல்வர். இங்கே வந்து பார்த்தா மக்கள் வாக்களிப்பவர்கள், ஓட்டு போடுகிறவர்கள் அவ்வளோ பேர் திரண்டிருந்தார்கள். பிறகுதான் எனக்கு தைரியமே வந்தது, தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று. ஆக எனக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமான ஊர் இந்த திருவள்ளம் தான். அதனாலே தான் எப்பொழுது வந்தாலும் ஒரு ஹார்ட் போட்டு தான் இங்கே போவேன். நண்பர் சர்ச்சு, அவருடைய அண்ணன் அண்ணன் நடேசனார், இவர்களெல்லாம் இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அவர்கள் நம்முடைய மதியத்தெல்லாம் இங்கே சேர்வார்கள். எங்களுக்கு ஒரு ரெண்டாவது தாயகமாக இருந்தது திருவள்ளம் தான். என்ன ஆச்சரியம் என்றால், இவ்வளவு வேண்டியவர்களாக இருந்தவர்கள் கும்பு குண்டோடு கோபாசாமி கட்சிக்கு போயிட்டாங்க. அதான் ஆச்சரியம். ஆனால் போகிறது வந்து என்னை பார்த்துட்டு தான் போனாங்க. வந்து காட்பாடி காட்டு வேலூரில் என்ன சென்னையில் பார்த்து என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி போகலான்னு இருக்கேனாங்க. போயிட்டு வாங்கன்னு ஆளுக்கு ஒரு துண்டு போட்டு அனுப்பிச்சேன். திரும்பி வரும்போது அதே துண்டோடு வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால் நீண்ட நெடுங்காலமாக எனக்கு தொடர்புடைய ஒரு ஊர். இந்த ஊரை பொறுத்த வரையில் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். இந்த ஊரில் தான் முதல் முதலாக ஒரு பஸ் ஸ்டாண்டை உருவாக்கி காட்டினேன். அது அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு எந்த ஊர்லேயும் கிடையாது. அப்போ காட்டி காட்டினேன். அடுத்து மன்னார் செட்டியார் அவர்கள் எங்கள் தலைவராக இருந்த பொழுது த தண்ணி வேண்டும் என்று கேட்டார்கள். அவருக்கு ஆற்றிலிருந்து தண்ணி கொண்டு வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தேன். வேணுமறையார் அவர்கள் என்னை கூப்பிட்டு சொன்னார்கள், போன முறை உனக்கு நான் ஓட்டு போடல, ஆனால் இந்த முறை நான் உனக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னார். ஆகவே என் திருவள்ளத்தில் இருக்கிறவர்களெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இந்த ஊரை பொறுத்தவரையிலே எது கேட்டாலும் இல்லை என்று நான் சொல்வதில்லை. இப்பொழுது இந்த ஆட்சியிலே மட்டும் பாருங்கள், நபார்டு திட்டம் நூற்றி முப்பது முப்பது லட்சம், பதினைந்தாவது நிதிக்குழு திட்டம் மழைநீர் கால்வாய் வடிகாலுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு மூணு லட்சம், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் நாடக மேடை முன்னால் அல்ல பயணிகள் நிழற்குடை நூலகம் உடற்பயிற்சி இது நாற்பத்தி எட்டு லட்சம், மூலதன திட்ட செலவு நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு பூஜ்ஜியம் செலவு திட்டம், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் மழைநீர் வடிகாலில் நூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் புள்ளி ரெண்டு எட்டு லட்சம், தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டம் பவர் பிளாக் போடுவதற்கு எழுபத்தி ரெண்டு லட்சம், தூய்மை இந்தியா திட்டம் கழிவுநீர் திட்டம் இருபது இருபது புள்ளி எட்டு லட்சம் லட்சம், அம்ருத் திட்டத்தில் வந்து நூற்றி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஒன்று புள்ளி லட்சம், இயக்கம் மற்றும் பராமரிப்பு திட்டத்தில் நாற்பத்தி எட்டு லட்சம், அயோத்தி அயோத்திதாஸ் பண்டிதர் மேம்பாட்டு திட்டத்தில் நூற்றி எழுபது லட்சம், பள்ளிகள் மேம்பாட்டு திட்டம். ஆக இப்படியே பார்த்துக்கிட்டு போனால் மொத்தம் எவ்வளவு? இருபத்தி எட்டு கோடி ஐம்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் வருது. ஆக இவ்வளவு செலவுகளையும் இது நீங்கள் கேட்காமல் செய்திருக்கிறேன், கேட்டு செய்திருக்கிறேன். அதே போன்று இந்த ஊரை பொறுத்தவரையில் எனக்கு எந்த திட்டத்தை கேட்டாலும் அந்த திட்டத்தை தவறாமல் செய்து கொடுக்கிறவன் நான். எனவே ஒரு எனக்கு திருவலம் என்பது I feel at home, என் சொந்த ஊராகவே நான் கருதுகிறேன். ஆகவே இந்த ஊரில் நண்பர்கள் ஒரு படிப்பகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப நன்றி. படிப்பு தான் முக்கியம். அதை படித்தா தான் உலகத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். எனவே நண்பர்கள் உடற்பயிற்சிக்கு ஒரு இடமும் படிப்பதற்கு ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நான் பாராட்ட கடமை தட்டிருக்கிறேன். இவ்வளவு திட்டங்களை எல்லாம் செய்துவிட்டால் கூட அமைதியாக இருக்கக்கூடியவர் என்னுடைய நண்பர் நேரு அவர்கள். அந்த காலத்தில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு வேறு இடம் கிடைக்காது, அவர்கிட்ட தான் கிடைக்கும் தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஒன்றில். ஆகவே அன்றையிலிருந்து இன்றைய வரையில் கட்சியிலே மாறாமல் இருந்து இயக்கத்தை நடத்துகிற அவருக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.